வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது கோணங்கள். வாழ்வில் ஒவ்வொருவரும் ஒரு செயலையோ சூழ்நிலையையோ எந்த கோணத்தில் எடுக்கின்றோமோ அந்தபடி வாழ்க்கை அமையும். ஒரு தாய் தவளை தனது குட்டி தவளை பத்தையும் கூட்டிக் கொண்டு காட்டு வழியே சென்றது. போகும் வழியில் இரண்டு அடி ஆழமான குழி ஒன்று இருந்தது. இந்த பத்து தவளை குட்டிகளும் அதில் விழுந்துவிட்டன. வியா வியா என்று கத்திக் கொண்டிருந்தன. தாய் தவளை அதன் கை கால்களை நீட்டி பார்த்தது. காப்பாற்ற முடியவில்லை. உடனே அது குட்டிகளை பார்த்து சொன்னது, செல்லங்களா, இது இரண்டு அடி குழி, உங்களால் மேலே வர முடியாது. அங்கேயே இருந்து உங்கள் இறுதி சங்கை மாறி மாறி ஊதி இவ்வுலக வாழ்வை முடித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பதிலாக இருபது குட்டிகளை பெற்று அழகு பார்ப்பேன் என்று ஆண் தவளையை நாடி சென்றது. ஆனால் ஒரு தவளையை தவிர ஒன்பது தவளைகளும் அத்துடன் தாய் பேச்சை கேட்டு நான்கு புறமும் படுத்துக்கொண்டது. இந்த ஒரு தவளை மட்டும் நடுவில் விடிய விடிய மேலாக குதித்துக் கொண்டிருந்தது. ஏனைய தவளைகளுக்கு சாகப் போகிறதற்கு முன்னால் காமெடி பீஸ் சிக்கியது. கும்மாளம் அடித்துக் கொண்டிருந்தது. ஆனால் ஓயாமல் குதித்து கொண்டிருந்த தவளைக்கு தன் பின் கால்களை அதிகமாக உபயோகித்ததால் சற்று வளர ஆரம்பித்தது. இது இயற்கை. மன வலிமையும் உடல் வலிமையும் ஒன்று சேர்ந்து வேலை செய்தால் வெற்றி நிச்சயம். நான்காம் நாள் பின் கால்கள் கொஞ்சம் கூட வளர்ந்ததால் ஒரே குதியில் குழியின் மேல் வந்தது. கேலி செய்த மற்ற தவளைகள் இறந்து போயின. இதில் அழகு என்னவென்றால், இந்த வெற்றி பெற்ற தவளை செவிட்டு தவளை, காது கேட்காது. தாய் தவளை கைகளை ஆட்டி பேசினதை நேர்மறையாக எடுத்து தொடர்ந்து குதித்தால் வெற்றி அடையலாம் என்று நம்பி வெற்றி பெற்றது. நாம் ஒவ்வொன்றையும் எப்படி பார்க்கிறோம், எங்கு பார்க்கிறோம் என்று அல்ல, எந்த கோணத்தில் பார்க்கிறோம் என்பது சிந்தனை செய்வது அவசியம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் ஒரே காரியத்தை பார்க்கிறார்கள். அதினதின் பிரதிபலிப்பு அந்த தந்த கோணத்தின் சிந்தனையை பொறுத்தது. ஒரு செயலை வியாபார கோணம், பணம் சம்பாதிக்கும் கோணம், சந்தேக கோணம், பொறாமையின் கோணம், இதை அபிவிருத்தி செய்து பணம் சம்பாதிக்கும் கோணம், அழிக்கும் கோணம், குறைபாடுகளை பார்க்கும் கோணம், நல்லவைகளை பார்க்கும் கோணம், அறிவை சம்பாதித்து அதை விமர்சனம் செய்யும் கோணம், அந்த அறிவையும் தன் அறிவையும் சேர்த்து புதிதாக கண்டுபிடிக்கும் கோணம் இருக்கும். இதில் என் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நான் சிறு வயதில் மிகவும் வறுமையான குடும்ப சூழ்நிலையில் வளர்க்கப்பட்டேன். ஒரு நாள் என்னுடைய அக்காவின் கல்யாண வாழ்த்து பாடலுக்கு கிட்டார் பயிற்சி செய்து கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் என் குடும்பத்தின் பெரிய பணக்காரர் ஒருவர் என்னை மட்டம் தட்ட, கிட்டார் வாசிக்கின்றாயே, நீ யார் என்று யாராவது கேட்டால் உன்னை யார் என்று அறிமுகம் செய்வாய் என்றார். நான் முழித்தேன். அதற்கு அவர் எஸ்பி என்று சொல் என்றார். உடனே நான் சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸா என்று கேட்டேன். உடனே அவர் ஸ்ட்ரீட் பொறுக்கி என்று சொல் என்றார். அப்பொழுது எனது மனப்பான்மை சமூகத்தில் அந்தஸ்து வாய்ந்த சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸ் என்னும் கோணத்தை தான் எண்ணியது. ஆனால் ஆண்டவர் அருளினாலும் எனது கடின உழைப்பினாலும் அதைவிட மேலாக இருக்கிறேன். ஒவ்வொரு செயல்களையும் காரியங்களையும் நாம் எந்த கோணத்தில் எடுத்துக்கொள்வோமோ அதுவே நமது வாழ்வை அமைக்கும்.